தேவசேனை வானம் மீது கோடி கோடியாக தோன்றும், பல கோடி திரள் கோடி குகை தேடி வேகம் ஓடும். மீன்கள் இடம் மாறி பாரெங்கும் வந்து கொட்டும். நானும் வாடி மிக பாடி என் நேசருடன் சேர்வேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஐந்து கண்டம் தன்னிலாலும் ஆட்சியாவும் மற்று போகும். இருள் சூழும் இடி முழங்கும் கூச்சல் கேட்கும் கண்ணீர் சிந்தும் துயர் கூட்டம் சுத்த உள்ளம் சாட்சி பாடல் எங்கும் கேட்கும். நானும் வாடி மிக பாடி என் நேசருடன் சேர்வேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. கடல் குமுறும் கரையுடையும் கப்பல் கவிழும் பெரும் நாசம் போக்குவரத்து யாவும் நிற்கும். இனி உலகம் என்பதில்லை. வாக்குமாறா வேதம் கூறும் வார்த்தையாவும் நிறைவேறும். நானும் ஆடி மிக பாடி என் நேசருடன் சேர்வேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 54ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். உன் சிருஷ்டிகரே உன் நாயகர், சேனைகளின் கர்த்தர் என்பது அவருடைய நாமம், இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் மீட்பர், அவர் சர்வபூமியின் தேவன் எனப்படுவார். இது ஒரு அருமையான வசனம். பார்த்துக்கோ. இந்த வசனத்துல ஆண்டவர் சொல்றாரு, உன் சிருஷ்டிகரே உன் நாயகர் அப்படின்னு சொல்றாரு. நம்முடைய நாயகர், நம்முடைய மணவாளன் அவர்தான். நம்மெல்லாம் மணவாட்டி சபையை சேர்ந்தவங்க. அவர் மணவாளன். நம்ம எல்லாருமே ஆணானாலும் சரி பெண்ணானாலும் சரி மணவாட்டி அவருக்காக. ஆனால் அவர் மணவாளன். உன் சிருஷ்டிகரே உன் நாயகர், அவர் நம்மளை சிருஷ்டித்தார், அவர் தான் நமக்கு நாயகர், நம்முடைய தலைவன். நாயகன்னா நம்முடைய தலைவன் அவர் தான், தலைவர் அவர் தான். சேனைகளின் கர்த்தர் என்பது அவருடைய நாமம். உன்னுடைய தலைவர் யாரு அப்படின்னா உன்னை சிருஷ்டித்தவர் தான் உன்னுடைய தலைவர். அவருடைய பேர் என்னன்னா சேனைகளின் கர்த்தர். சேனைகளின் கர்த்தர் என்பது அவருடைய நாமம். சேனைகளின் கர்த்தர்னா ஒருத்தர் இல்லை, அவரோடு ஒரு பெரிய திரள் கூட்டமான படைகள் இருக்குது, திரள் கூட்டமான தூதர்கள் இருக்கிறாங்க. சேனைகளின் கர்த்தர் அவர். இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் மீட்பர். அவர் உன் மீட்பர், உன் மீட்பர்னு உன்னை விடுவிக்கிறவர். அவர் எப்படிப்பட்டவராக இருக்குன்னா இஸ்ரவேலின் பரிசுத்தர், இஸ்ரவேல் மக்களுக்கு பரிசுத்தமாக விளங்கிய அவர் உன் மீட்பராக இருக்கிறார். அவர் சர்வபூமியின் தேவன். அவர் தான் இந்த உலகத்துக்கு எல்லாம், சர்வபூமின்னா இந்த உலகத்துக்கு எல்லாம் அவர் தான் தேவன் அப்படின்னு எனப்படுவார் என்று சொல்லி அவருடைய மேன்மையை, அவருடைய நாமத்தின் மகத்துவத்தை அந்த வசனத்துல ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லியிருக்கிறாரு.
அவர் பிறக்கும்போது கூட அவருடைய பிறப்பை பற்றி 5 வகையான நாமத்தை அவருக்கு சொன்னார். அவர் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு அப்படின்னு சொல்லிட்டு 5 வகையாக சொன்னாங்கல்ல. அதே மாதிரி இந்த இடத்துல இவர் சொல்கிறாரு, உன் சிருஷ்டிகர் தான் உன் நாயகர், சேனைகளின் கர்த்தர் தான் அவருடைய பேர், இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் மீட்பர், அவர் சர்வபூமியின் தேவன் எனப்படுவார். அப்போ நான் இந்த பகுதியில் எவ்வளவு அருமையாக அந்த வார்த்தைகளை சொல்லியிருக்கு பார்த்தீங்களா? அவர் வந்து நம்முடைய நாயகராக இருக்கார், சேனைகளின் கர்த்தர் தான் அவர், அவருடைய நாமமே அதுதான். இஸ்ரவேல் அவர் விடுதலை கொடுக்கிறவர், அவர் வந்து பரிசுத்தமானவர், அவர் இந்த சர்வ பூமிக்கும் தேவன் அவர் தான், அவர் தான் உன்னுடைய தேவன் அப்படின்னு சொல்லி, உனக்கும் தேவன், இந்த உலகம் முழுவதுக்கும் அவர் தான் தேவன் என்று சொல்லி இந்த இடம், இந்த வசனங்கள் ஃபுல்லாக, இந்த வசனம் ஃபுல்லாகவே அவருடைய மகத்துவத்தை தான் இது குறிக்குது. அவர் நம்மை சிருஷ்டித்தவரே நமக்கு நாயகர் தலைவராக இருக்கிறாரு. அவர் இந்த உலகத்தையே ஆளுகிற ஒரு தேவன். அவர் வந்து சேனைகளின் கர்த்தராக இருக்கிறாரு. அவர் இஸ்ரவேலின் பரிசுத்தராக இருக்கிறாரு. அவர் தான் உன்னை விடுவிக்கிறவர் அப்படின்னு அவர் வந்து அவருடைய மகத்துவத்தை அந்த பகுதியில் சொல்றார் பாருங்க. நான் கூட என்னுடைய வாலிப வயதில் வந்து 20 வாலிப வயதில் வந்து நான் ஒரு நாள் ஜெபிச்சிட்டு இருக்கும்போது ஆண்டவர் என்னோட நித்திய விவாகத்துக்கென்று உன்னை எனக்கு நியமித்துக் கொள்ளுவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட பேசினார். அது வந்து ஓசியாவில் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓசியாவில் 2ஆம் அதிகாரத்தில் 20ஆம் வசனம் அப்படின்னு நினைக்கிறேன். ஓசியா, ஒரு நிமிஷம், ஓசியா 2ஆம் அதிகாரம், ஆமே, 2ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். நித்திய விவாகத்துக்கென்று உன்னை எனக்கு நியமித்துக் கொள்வேன், நீதியும் நியாயமும் கிருபையும் உருக்க இரக்கமாய் உன்னை எனக்கு நியமித்துக் கொள்வேன், உண்மையாய் உன்னை எனக்கு நியமித்துக் கொள்வேன், நீ கர்த்தரை அறிந்து கொள்வாய்ன்னு என்னோடு பேசினார். ஏன் அப்படின்னா, நான் வந்து வாலிப வயதில் வந்து என்ன செய்யணும், நம்மெல்லாம் ஒன்றுக்குமே லாய்க்கு இல்லாத ஆட்கள், நம்ம பற்றி நம்மகிட்ட என்ன தகுதியுமே இல்லை அப்படின்னு சொல்லி நான் ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருக்கும் போது ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக என்னோடு பேசினார். அதை உடனே குறித்து வச்சேன். அவர் வந்து என்னுடைய நாயகராக இதுவரைக்கும் இருந்திருக்கிறார். என்னுடைய வாழ்க்கையில் எல்லா காரியங்களும் எனக்கு தலைவராக இருந்திருக்கிறாரு. அவர் எனக்கு மீட்பராக இருந்திருக்கிறாரு. சர்வ பூமிக்கும் தேவனாக இருந்தவர் எனக்கும் தேவனாக இருந்தார். என்னுடைய வாழ்க்கை முழுவதும் அவர் தான் என்ன செய்தார், ஆளுகை செய்தார். எனக்கு மணவாளனாக இருந்தார். சேனைகளின் கர்த்தராக எனக்கு இருந்தார். இஸ்ரவேலின் பரிசுத்தராக எனக்கு இருந்தார். என்னுடைய மீட்பராக அவர் இருந்தார். அப்படிப்பட்ட தேவனை நான் தெய்வமாக கொண்டதுக்கு நான் பெருமைப்படுகிறேன். நான் பாக்கியவாட்டி என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். அதே போல் உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட கர்த்தர் உங்களோடு பேசியிருப்பார். அந்த வசனத்தின் மூலமாக நீங்கள் அவரை பற்றி கொள்ளணும். அப்போ தான் அவர் நிச்சயமாக உங்களையும் என்ன செய்வார், ஆசீர்வதிப்பார், விடுவிப்பார். எனது மணவாளனே, என் இதய ஏக்கமே, இனியவரே ஏசையா, உம்மைத்தான் தேடுகிறேன், நான் உம்மைத்தான் நேசிக்கிறேன். அழகெல்லாம் அற்று போகும், உலக எழிலெல்லாம் ஏமாற்றும், உம் அன்பு மாறாதையா, ஒரு நாளும் அழியாதையா. அப்பா, நன்றியோடு துதிக்கிறோம். இந்த காலை வேளையில் எங்களோடு பேசினீங்க. நீர் எங்கள் நாயகராக இருக்கீங்க. நீங்கள் எங்களுக்கு விடுதலை கொடுக்கிறவராக இருக்கீங்க. எங்களுடைய மீட்பராக இருக்கீங்க. எங்கள் சர்வ பூமிக்கும் தேவனாக இருக்கிறீங்க. அவ்வளோ பெரிய தேவன் எங்கள்.